அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனங்கள் ஆஹ் வந்து உங்க மத்தியில வாசிக்கிறதுக்கு தெரிந்து கொண்ட வசனம் ஆஹ் ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி மூணு. இதுல ஒரு முக்கியமான ஆஹ் ரெண்டு வசனத்தை உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். ஐம்பத்தி மூணு மூணு நாலு அஞ்சு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனங்கள் தான். ஆஹ் இதுல முக்கியமா ஒரு வசனத்தை ஆஹ் ஒரு பாயிண்ட், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரா புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமே போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனா அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். பாருங்க, இந்த ரெண்டு வசனத்துல நம்ம பார்க்கணும். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவன அடிபட்டு பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று என்னன்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து நான் நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகள்னா என்ன செய்யறோம்? குணமாகிறோம். அவருடைய தழும்புனால குணமாகிறோம்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்ப ஆஹ், ஏசப்பா வந்து எதுக்காக அடிக்கப்பட்டார், யாருக்காக அடிக்கப்பட்டார்? நமக்காக தான் அடிக்கப்பட்டாருங்கிறத இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்ப அவர் காயப்பட்டதுனால, அவரு ரத்தம் சிந்தினதுனால என்ன செய்யறோம்? அவருடைய தழும்புனால நம்ம குணமாகிறோம். அவருடைய தழும்பு தான் நம்மளை என்ன செய்யுது? குணமாக்குதுங்கிறத இந்த இடத்துல நம்ம வா- பார்க்கிறோம். ஆஹ் பாருங்க, இன்னைக்கு ஜெபக்கூட்டம் தேடி வருகிற தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்கிற ஆண்டவருடைய அந்த பாடுகளை ஏசப்பா நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குமே என்ன செய்யும்? ஏசப்பா கண்டிப்பா அவருடைய வந்து தழும்புனால வந்து சுகத்தை கொடுப்பாருங்கிறத நம்ம அந்த வசனத்து மூலமாக நமக்கு தெரியுது. இந்த அம்மா போன வாரம் வந்திருந்தாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப படாத பாடுபட்டாங்க. இன்னைக்கு என்ன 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 போகுது? கொஞ்சம் ஒரு மாற்றம், மாற்றத்து மத்தியில ஆண்டவர் அவங்க ஆஹ், வரதுக்கு உதவி செய்தார். அவங்க முகத்துல ஒரு மாற்றம். அதே போல பாருங்க, மேல நம்ம சொல்லப்பட்டிருக்குது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரா புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரே, மனுஷரா புறக்கணிக்கப்பட்டவரே.
பாருங்க, ஒரு தேவாதி தேவன், தேவ தேவ குமாரன் அவர் வந்து பாருங்க, இந்த பாடுகளை அவர் அனுபவிக்கிறதுக்கு முன்பாக, அவரை சிலுவையில பிடிச்சி அடிக்கிறதுக்கு முன்பாக அவர் வந்து என்ன செய்தாரு? முப்பத்தி ரெண்டு வயசு வரை வர வரையும் அவர் பூமியிலே எல்லார் மத்தியில சுத்தி தெரிஞ்சு எல்லாருக்கும் அற்புதங்களை அடையாளங்களை செய்தாரு. அநேக பேரை வந்து குணமாக்கினாரு, வியாதிஸ்தர்களை குணமாக்கினாரு, ஊமைகளை பேச வச்சாரு, செவிடர்களை கேட்க வச்சாரு, பார்வை இல்லாதவர்கள் பார்வை கொடுத்தாரு, செத்தவர்களை உயிரோட எழுப்பி விட்டாரு. இப்படி அற்புதம் செய்த ஒரு தேவகுமாரனே அவர் யாருன்னு தெரியாதபடி அவரை பிடிச்சி சிலுவையில அடிச்சு, அவரை அடிச்சு, அவரை துப்பி, அவரை வந்து முடியெல்லாம் பிடிச்சி இழுத்தி, அவரை பீறி, அவரை வந்து வேதனைப்படுத்தி அவரை என்ன செய்தாங்க? புறக்கணித்தார்கள். இது வந்து ஏசாயால வந்து ஆஹ் ஆஹ் கொஞ்ச நாள் அவரை பிறந்து வர்றதுக்கு முன்னாலேயே சொல்லப்பட்ட வார்த்தைகள். இப்ப அது அது பிறகு இவர் பிறந்து வளர்ந்து நம்ம அந்த பூமியில அனுப்ப அனுப்பப்பட்டு நமக்காக அவர் பாடுபட்ட பொழுது இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப இதுல என்ன நம்ம பார்க்கிறோம்னா, அவர் அசுத்தம் பண்ணப்பட்டவரா இருந்தாரு. இவ்வளவு அற்புதங்களை செய்யற தேவ தேவகுமாரனை என்ன செய்யறாங்க? அவர் அசட்டா பண்ண பண்ணிருக்காங்க, அவரை வந்து துப்பி இருக்கிறாங்க, அவரை வந்து வேண்டா வெறுப்புல அவரை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இதை கேட்கிற அருமையான தேவ தேவ பிள்ளைகளை, இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்க, இப்ப நீங்க வந்து நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே நீங்க ஆண்டோட பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே ஆண்டவோட அபிஷேகத்தை நீங்க பெற்றிருப்பீங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே நீங்க தேவனா தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளையா இருப்பீங்கன்னு சொன்னா, நீங்க ஏசப்பா பிள்ளைதான், நீங்க உண்மையிலேயே ஒரு கிறிஸ்தவனா இருப்பீங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே பரிசுத்தவங்களா இருப்பீங்கன்னு சொன்னா, தேவ ஊழியக்காரங்களா இருப்பீங்கன்னு சொன்னா, நீங்களும் அவருடைய பிள்ளையா இருக்கிற நிமித்தம் உங்களையும் அப்படித்தான் என்ன செய்வாங்க, இந்த உலகம் உங்களை புறக்கணிக்கும், உங்களை என்ன செய்யும்? புறக்கணிக்கும், உங்களை பகைக்கும், உங்களை அசுத்தம் பண்ணும், உங்களை அற்பமாக எண்ணும். ஏன்? நீங்க கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை தேடி வர்றீங்க, ஜெபம் பண்ண வர்றீங்க, ஆண்டவரை துதிக்கிறிய, அதனால என்ன செய்யும்? இந்த உலகம் உங்களை அற்பமாக நினைக்க தான் செய்யும், உங்களை அஷ்டம் பண்ணதான் செய்யும். ஆனா இங்க ஏசப்பாவை அஷ்டம் பண்ணாங்களே, அடிச்சாங்களே, கொஞ்ச நேரம் செய்தாங்க, அடுத்து கொஞ்ச நேரத்துக்குள்ள அவர் வந்து இவர் உண்மையிலேயே தேவகுமாரன் தாங்கிறத வந்து அவரை சிலுவையில் அடிச்ச அந்த கூட்டத்தார்கள், யூதர்கள் எல்லாருமே என்ன செய்தாங்க? அதை கண்டு கொண்டாங்க. அது மட்டும் இல்ல, அடுத்து பாருங்க, அவர் மூன்றாம் நாள் உயிரோட எழும்பி வந்ததுக்கு பிறகு உண்மையிலேயே ஒரு தேவகுமாரன் தேவன் தாங்கிறது வந்து உலகமே ஒத்துக்கொண்டது மட்டும் இல்ல, இன்னைக்கு அவர் மூலமாக உலகம் ஆசீர்வதிக்கப்படுது. உலகத்துல உள்ள அனைத்து ஜனங்களை அவரை நம்புகிற வந்து எல்லாருமே என்ன செய்யறாங்க? அவருக்குள்ள ஆசீர்வதிக்கப்படுகிறாங்க. நாங்களும் அவரால் ஆசீர்வதிக்கப்படுறோம், நீங்களும் அவரால் ஆசீர்வதிக்கப்படுறீங்க. கொஞ்ச நாள் வந்து அசட்டையா என்ன பண்றாங்க? ஒரு பொருட்டாக நினைக்க கூடாது. உங்களை அற்பமாக எண்றாங்களா? நீங்க இங்க சபைக்கு வர்றதுனால உங்களை வந்து, ஆ, வந்து ஒரு மாதிரி அசிங்கமா தான் நினைக்கிறாங்களா? போய் போய் அந்த வேதத்துல விழுந்துட்டியே நினைக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. தேவகுமாரன் உயர்த்தப்பட்டாரு. அவர் தேவாதி தேவகுமாரங்கிறத, சர்வ வல்லமுள்ள தேவங்கிறத உலகம் கண்டு கொண்டது போல நீங்களும் அவருடைய வல்லமை உங்கள்கிட்ட வரும். உங்கள்கிட்ட வரும்பொழுது நீங்களும் தேவனுடைய பிள்ளை, அவருடைய பிள்ளைங்கிறத உங்களை ப-, கனம் பண்ணக்கூடிய நாள் சீக்கிரமாக வருது, பின்னாலே வரும். அதனால என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நான் இங்க போறதுனால என்ன அசிங்கமா நினைக்கிறாங்களே, என்ன அற்பமா நினைக்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏசப்பாவே நினைச்சாங்களே, ஏசப்பாவே அஷ்டமா, அ-, அ-, அஷ்டம், அஷ்டம் பண்ணியிருக்கிறாங்க. மனுஷரா புறக்கணிக்கப்பட்டவர். மனுஷர்கள் யாருமே வந்து அவரை வந்து, ஆ, நான் நம்மள உள்ள ஆளுங்கிறத யாருமே வந்து நேசிக்கல, அவரை ஏற்றுக்கொள்ளல. எல்லாருமே ஒதுக்கி வச்சது போல பார்த்தாங்க. நான் கூட ஆ, ஞானஸ்நானம் எடுக்கல. ஆரம்பத்துல ஏசப்பா பத்தி கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு அவருடைய இந்த பத்திரிகை, சில பத்திரிகையெல்லாம் வந்து போடுவாங்க ஊழியக்காரங்க, மாதம் மாதம் பத்திரிகைன்னு சொல்லி போடுவாங்க. அந்த அந்த பத்திரிகையெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க எனக்கு விசுவாசிகள் படிக்கணும்னு சொல்லி. அந்த பத்திரிக்கை ஒரு, ஒரு புதிய ஏற்பாடு ஒரு பைபிள் வச்சிருந்தேன். இதை வச்சு படிச்சுட்டு அந்த பத்திரிகையை படிச்சுட்டு எங்க ஊருக்குள்ள இருப்பேன். ஆனா சின்ன பிள்ளையா இருக்கிறனால அந்த சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க கூட்டத்துல வந்து சேர்ந்து அதோட ஜாலியா பேசியிருப்பாங்க. பிள்ளைங்க கூட்டம் உட்காந்துருக்கேன் எங்க தெரு பிள்ளைகளா, அந்த தெருவுல போயிட்டு அந்த பிள்ளைங்ககிட்ட போயிட்டு உட்காந்தாலே பிள்ளைகள்லாம் எழுப்பி கலைஞ்சு போயிடும். ஏன் எங்கேயோ போயிட்டு மதத்துல கிறிஸ்தவ மதத்துல அவங்க போயிட்டு தொட்டுட்டு அவங்க கூட சேர்ந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க இருக்கு ஏன் அவங்களோட சேரக்கூடாது, என் பிள்ளைங்க கூட கலைஞ்சு என்னோட எழுப்பி போயிடும். எங்க என் கூட ஆ, வந்து, ஆ, ரொம்ப கிளாஸ்ல ரொம்ப க்ளோஸா இருந்த பிள்ளைங்க கூட, என் கூட படிச்ச பிள்ளைங்க கூட என்னோட என்னை விட்டு எழுப்பி போயிடும். அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? அப்ப மனுஷரா புறக்கணிக்கப்பட்டது போல இன்னைக்கு நீங்க ஆண்டவரை தேடி வர்றதுனால, ஆண்டவருக்குள்ள இருக்கிறதுனால உங்களை அற்பமாக நினைச்சாங்க. நீங்க பயப்படாதீங்க. நீங்க இன்னைக்கு அந்த, அந்த அசிங்கமா நினைச்சவங்க இன்னைக்கு என்ன செய்றாங்க? என்னை மதிக்கிற போல நேசிக்கிறாங்க. என்ன, என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நீங்க இருந்திருந்தா எப்படியா ஆயிருந்திருப்ப, உண்மையிலே நீ அதுல போனதுனால நல்லா இருக்கிறேன்னு சொல்றாங்க. அந்த வாயை இன்னைக்கு சொல்ல வச்சிருக்கு. அதே போல உங்களை யாரெல்லாம் அற்பமாக நினைக்கிறாங்களோ, நீங்க உண்மையிலே ஏசப்பா பிள்ளையா இருந்தீங்கன்னா வந்து யாரெல்லாம் நீங்க அற்பமாக நினைக்க நினைச்சுக்கிட்டு இ-, இ-, இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப உண்மையிலேயே ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருக்காரு. நீங்க ஆண்டவர் பிள்ளையா இருக்கிறீங்க, அதான் உங்களை அற்பமா நினைக்கிறீங்க. ஏசப்பா உயர்த்தப்பட்டது போல, ஏசப்பா கனம் பண்ணது போல, ஏசப்பா வணங்குறது போல உங்களையும் கனம் பண்ணக்கூடிய நாள் சீக்கிரமாக வரும். அவரை வந்து கண்டு, அவருடைய வல்லமை கண்டுபட்ட, கண்டு கொண்டது போல உங்க வந்து உங்க மேல அவருடைய வல்லமை இருக்கிறத உலகமே கண்டுகொள்ளும். உங்க குடும்பத்தினர்கள் கண்டுக்கிடுவாங்க, உங்க தெருவில் இருக்கிறவங்க கண்டுக்கிடுவாங்க. உங்களை கனம் பண்ணக்கூடிய மதிக்கக்கூடிய காலமும் வரும். அவரை அஷ்டம் பண்ணது உண்டானா உங்களையும் அஷ்டம் பண்ணுவார்கள். அதனால கலங்காதீங்க. ஏசப்பா உங்களோட இருக்காரு. அதே போல அவருடைய தழும்புனால என்ன செய்யலாம்? குணமாகலாம். ஆண்டவர்கிட்ட எல்லா வல்லமையும் இருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.